வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞரின் கடன் திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து TAICO வங்கி மூலியமாக நமது தமிழக அரசு வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் வழங்கப்படுகிறது, அந்த கடனை வந்து யார் யாரெல்லாம் பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த கடனை வந்து எப்படி பெறுவது, இது போன்ற பல்வேறு தகவலை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கலைஞரின் கடன் திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து தற்போது தமிழக அரசு கொண்டு வந்ததற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிறு குறு தொழில் செய்து வரக்கூடிய நபர்கள் அவர்களுடைய தொழில் சார்ந்த உற்பத்தி பொருள்களை வந்து குறைந்த வட்டியில் வந்து கடன் பெறுவதற்காகவே தமிழக அரசு வந்து தற்போது இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை சிறு குறு உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே இந்த கடன் உதவி கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அவரவர் செய்யக்கூடிய அந்த தொழிலை அடிப்படையாக கொண்டு அதிகபட்சமாக 20 லட்சம் வரை இந்த திட்டத்தின் மூலமாக கடன் வழங்கப்படுகிறது. அதாவது ஆண்டுக்கு 7% வட்டியில் வந்து இந்த கடனானது தற்போது வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த தொழிலுடைய மொத்த திட்ட அறிக்கை வந்து ஒரு 10 லட்சத்தில் உங்களுடைய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதிகபட்சமாக 8 லட்சம் வரை இந்த கடன் உதவி கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் வந்து ஒரு 30 லட்சத்தில் உங்களுடைய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதிகபட்சமாக 20 லட்சம் வரை இந்த கடன் உதவி கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலுடைய மொத்த திட்ட அறிக்கையை பொறுத்து இந்த loan அமௌண்ட்டுங்கிறது வந்து மாறுபடுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த கடன் திட்டத்தை பொறுத்தவரை இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலை வந்து பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ தான் நான் வந்து புதிதாக உற்பத்தி சார்ந்த தொழிலை வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து மானியம் வழங்கப்படாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை குறைந்த வட்டியில் வந்து கடன் வழங்கப்படுகிறது அப்படின்னால இந்த மானியமானது வழங்கப்படாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு ஏதாவது ஒரு பேங்கில் வந்து வங்கி கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து இந்த TAICO வங்கிக்கு வந்து எளிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு புதிய வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏற்கனவே உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு ஏதாவது ஒரு பேங்கில் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த TAICO வங்கி மூலியமாக அந்த கடனை வந்து மாற்றிக்கொண்டு மேலும் நீங்கள் வந்து இந்த கடன் தொகையை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு புதிய வாய்ப்பை வந்து இந்த TAICO வங்கி வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த கடன் திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு அவருக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுனா, இந்த கடன் திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய நபர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அவருடைய வயது வந்து 18 முதல் 65 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஆண் பெண் இருவருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் இந்த கடன் உதவியை வந்து கண்டிப்பாக பெற முடியும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கடன் உதவியை பெறுவதற்கு அவருக்கு வந்து தொழில் சார்ந்த முன் அனுபவங்கள் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து செலுத்தியிருந்தால் மட்டும்தான் இந்த கடன் உதவியானது தற்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு 20 லட்ச ரூபாயில் இந்த கடனை வந்து பெறுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக அடமான சொத்து வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீம் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய தொழில் முன் அனுபவ சான்று, அதாவது நீங்கள் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பிஸ்னஸ் தொடர்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலுடைய இடம் வந்து சொந்த இடமா இருந்துச்சு அப்படின்னா அதற்கான டாக்குமெண்ட்டு, அதே வந்து வாடகை இடமா இருந்துச்சு அப்படின்னா அதற்கான ரெண்டல் டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் வந்து சிறு குறு தொழிலுக்கு கீழே வந்து கண்டிப்பாக வர வேண்டும். அப்படி வந்த தொழிலாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து முறைப்படி நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்க வேண்டும். அப்படி பதிவு பண்ணதற்கான அந்த சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலுடைய மொத்த திட்ட அறிக்கை வந்து, அதாவது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் 80% வந்து உங்களுக்கு வந்து இந்த கடன் உதவி வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த கடன் உதவியை பெறுவதற்கு கண்டிப்பாக கொலட்ரால் சூரிட்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். இப்போ நம்ம சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த loan வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே இந்த கடனுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அந்த ஆஃப்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த கடன் உதவியானது தற்போது எந்த வங்கி மூலியமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி மூலியமாக தற்போது இந்த கடன் உதவியானது வழங்கப்படுகிறது. இதோடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. அதற்கான கான்டாக்ட் நம்பரும் என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த கடனுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எளிதாக உங்களால் வந்து இந்த கடன் உதவியை வந்து பெற முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதோடைய பிரான்ச்சஸ் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்குது. அந்தந்த பிரான்ச்சில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இந்த கடன் உதவி வந்து பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த பிரான்ச்சை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக கான்டாக்ட் பண்ணி அவர்கள் கேட்கக்கூடிய அந்த தகுதி, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர்கள் மூலியமாக டைரெக்டாக கொடுத்து இந்த கடன் உதவியை வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக பெற முடியும். இதுக்கு வந்து ஆன்லைனில் வந்து நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த கடன் உதவியை பொறுத்தவரை மற்ற பேங்கில் வந்து இதுக்கு வந்து கடன் கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி மட்டும்தான் இதுக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க. அதாவது தமிழக அரசு வந்து இந்த கலைஞரின் கடன் திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை வந்து இந்த பேங்க் மூலியமாக தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த TAICO வங்கி மூலியமாக மட்டும்தான் இந்த கடனானது தற்போது வழங்கப்படுகிறது.